Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது கரண்டி ஆம்லேட்டுங்க. இந்த கரண்டி ஆம்லேட்டு ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. நல்லா சாஃப்டாக ஃபோமியாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு என்னோடய ஸ்டைலில் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கொஞ்சம் அதாவது பெரிய வெங்காயம் நல்லா ஒரு வெங்காயம் பெருசாக பொடியாக நறுக்கி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ரெண்டு முட்டை, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுட்டேங்க. அதோட கொத்தமல்லி தழையும் நறுக்கி வச்சுட்டேங்க. இதெல்லாம் வச்சு தான் இப்போ செய்ய போகிறேங்க. இந்த நான் வந்து இந்த கரண்டி ஆம்லேட்டுக்கு வந்து மிளகுத்தூள் போடாமல் பெருஞ்சீரகத்தூள் போடுறேங்க. பாருங்கள், இந்த கிண்ணத்தில் வந்து அந்த மிளகா இது நறுக்கின வெங்காயத்தை எல்லாம் எடுத்து போட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டிங்கன்னா உதிரியாக வந்துடும் வெங்காயம். அதையும் போட்டுட்டு அந்த நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, அந்த கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. அந்த கிண்ணத்துலேயே போட்டுருங்க. போட்டுட்டு இதில் வந்து இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கணுங்க. நான் மிளகுத்தூள் போடாமல் செய்கிறேங்க. இந்த பெருஞ்சீரகத்தூள் மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் நான் அந்த மாரி செய்கிறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டிங்களா? அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க ரெண்டு முட்டைக்கும். நான் சொல்கிறது இந்த ரெண்டு முட்டை அளவுக்கு தாங்க. நீங்கள் அதிகமாக செஞ்சால் அதிகமாக போட்டுக்கலாம். பாருங்கள், பெருஞ்சீரகத்தூள் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, டேபிள் சால்ட்டு போட்டுக்குங்க. டேபிள் சால்ட்டும் போட்டுட்டு இதை வந்து நல்லா கலக்கி விட்டுடுங்க. ஏன்னா நம்ம முட்டை ஊற்றிட்டு கலக்கணும்னா ஒரு இடத்துல வரும், ஒரு இடத்துல கட்டியாக நின்றுடும். அதனால் இதை ஈவனாக நல்லா எல்லாத்துலேயும் வெங்காயம் இதில் எல்லாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டை அடித்து ரெண்டு முட்டை எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா பீட்டர் இருந்தால் பீட் பண்ணிக்கலாங்க. நான் பீட்டர்லலாம் பண்ணலை. இந்த ஸ்பூன் வச்சு அடித்து கலக்கிட்டிங்கன்னா நல்லா இப்படி நுர வரும். இந்த அளவுக்கு நுர வர அளவுக்கு அடித்து எடுத்து வச்சுக்கிட்டு நாம் அப்படியே அந்த தடுக்கா பேனை இருக்கு இல்லைங்களா, நம்ம இது தாளிக்கிற கரண்டி, அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம் இல்லைங்க, கம்மியாகவே சிம்லேயே ஃப்ளேமை வச்சுட்டு அப்படியே அந்த கலக்கினதை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா சும்மா சூப்பரான கரண்டி ஆம்லேட்டு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், எந்த அளவு ப்ளஃபியாக நம்ம அடித்து கலக்கினோம்னா இந்தமாரி ப்ளஃபியாக கிளம்பி வருங்க. அப்படியே லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு அதிலே பொறுமையாக திருப்பி விடுங்க. அது வெளியே வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அதிலே க வேகும்போது கரெக்டாகிடும். அப்படியே வச்சு எடுத்து திருப்பி விடுங்க. அழகாக வருங்க, திருப்பி வரும். திருப்பி விட்டு அதே இதில் வச்சு வேக வைங்க. சிம்லேயே வச்சாதாங்க நல்லா வெந்து வரும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா கரிஞ்சிடும், வேகிறது உள்ளே வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படியே திருப்பி விட்ருங்க. அவ்வளோதாங்க. திருப்பி விட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடுங்க. வெந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அதைய அப்படியே சர்வ் பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. ஈஸியானது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த இது. ஆமாம், இந்த முட்டை அது கரண்டி ஆம்லெட்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அப்படியே எப்படி சொல்கிறதுங்க, ப்ளஃபியாக ஃபோமியாக நல்லாயிருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்களேன், இப்போ எப்படி அப்படியே எடுத்து பிளேட்டில் கமுத்துட்டோம்னா அழகாக விழுகும் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோமியாக ப்ளஃபியாக இருக்குது பாருங்கள், குண்டா.